வணக்கம், welcome to Thanjavur Samayal. Paal Kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை செய்கிறதுக்கு ஒரு கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இது கூட உப்பு கலந்துருக்கு, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து இதில் வெந்நீர் ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்க தண்ணியை இதில் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். சூடாக இருக்கும்போது கை வச்சு பிசைய முடியாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு பிசைஞ்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் இப்போ மாவை பிசைஞ்சுக்கலாம். சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இடியாப்ப மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையால் உருட்டி எடுத்துக்கலாம். கையால் உருட்டும் போது எல்லாம் ஒரே மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். அல்லது நீங்கள் நிறையா செய்கிறீங்க, நிறைய பேருக்கு செய்யணும், உருட்டுறதுக்கு நேரம் ஆகும் அப்படிங்கிறவங்க முறுக்கு அச்சில் வச்சு பிழிஞ்சும் விடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நான் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். நீங்கள் முறுக்கு அச்சில் பிழிஞ்சாலும் தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி உருட்டி வேக வச்சாலும் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உள்ளே சேர்க்கணும். தண்ணி கொதிக்காமல் உள்ளே சேர்த்திங்கன்னா கரையும் மாவு. கரையாமல் இருக்கிறதுக்காக தான் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உள்ளே சேர்க்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உடனே கரண்டி விட்டு கலக்கக்கூடாது. கரண்டி விட்டிங்கன்னா உடையும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும். கொதிக்கும்போது கரண்டியை விட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடணும். அப்போ உருண்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து வரும்போது தண்ணி குழ குழன்னு வருதா இல்லை தண்ணியாகவே இருக்கான்னு பார்த்துக்கணும். மாவு கரைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் திக்காகும். மாவு கரையலைன்னா இதே மாதிரி தான் தண்ணி கொதிக்கும். இப்போ இது நல்லா கரையலை. இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகிறதுக்காக ஒரு ஸ்பூன் மாவை தண்ணி இதே தண்ணியை எடுத்து கரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு தான் சேர்க்குறேன், வேறு எதுவும் இல்லை. இதே கொழுக்கட்டை மாவை ஒரு ஸ்பூன் எடுத்து இதே தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அதோட ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
இப்போ இது கொதித்து வேகும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இதே மாதிரி திறந்து வச்சு தான் வேக வைக்கணும். மூடி வச்சிங்கன்னா பொங்கி ஊற்றும். நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கும்போது ஒரு கப் பால், பாக்கெட் பால் அதில் சேர்க்குறேன். காய்ச்சி வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கொதிக்கணும். இப்போ நான் அரிசி மாவு பாலும் சேர்த்துருக்கோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சோன்னா நல்லா திக்காயிரும். மொத்தமாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதித்து உருண்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு சேர்க்கலாம். வெல்லம் சேர்க்கலாம் அல்லது சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்க்குறேன். முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நல்லா கொதிச்சிரும் சர்க்கரை கரைஞ்சி. அதுக்கப்புறம் இது கூட நல்லா இந்த அளவுக்கு திக்காகணும். திக்கானதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய், தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது பாருங்கள் தண்ணியாக இருக்குது. சூடாக இருக்கும்போது இப்படி தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாயிரும். ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். அவ்வளவுதான், சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.